சும்மா வணக்கம் மக்களே, சொன்னோம்லாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ரெண்டு பெரிய தலைக்கட்டுகள் வந்திருக்காங்க. நல்ல ஆட்களை தான் கரெக்டா சூஸ் பண்ணி ஒரே நாள்ல அனுப்பியிருக்கீங்க. பட் எனக்கான டவுட் என்னன்னா, அது எப்படி சேனலுக்கு அகேன்ஸ்டா பேசின எல்லாரையுமே லைன் அனுப்பிட்டு இருக்கீங்க? பொய்கோழியை பொறுத்த வரைக்கும் சேனலுக்கு அகேன்ஸ்டா வீடியோ போட்ட ஒரு ஆள் தான். நம்ம தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் சேனலுக்கு அகேன்ஸ்டா பேசின ஒரு ஆள் தான். அப்புறம் நம்ம அவர் பேர் என்ன, பிரவீன் காந்தி, அவருமே சேனலுக்கு ஆப்போசிட்ல பேசின ஒரு ஆள் தான். ஏங்க அவர் நியூஸ் சேனல்ல டிபேட்ல எல்லாம் போய் உட்கார்ந்து இருந்தாருங்க. அப்படி இருக்கும்போது இவரெல்லாம் எப்படி ஃபர்ஸ்ட் அனுப்புனீங்க? எனக்கு சத்தியமா புரியல. ஏதாச்சும் பழி வாங்க ட்ரை பண்றீங்களா? சேனலுக்கு ஆப்போசிட்ல பேசின நபர்கள்லாம் ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள அனுப்பி அவங்கள வச்சு ஏதாச்சும் கண்டென்ட் பண்ணலாம் ட்ரை பண்றீங்க? ஏன்னா சுத்தமா புரியல. ஏன்னா இவங்க எல்லாருமே சேனலுக்கு அகேன்ஸ்டா பயங்கரமா வெளியே உட்கார்ந்து பேசிட்டு இருந்த ஆட்கள். அவங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க வீட்டுக்குள்ள அனுப்புறீங்கன்னா ஏதோ ஒரு பிளான் போடுறீங்கன்னு எனக்கு தோணுது. மேபி இந்த டிக்கெட் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் மட்டும் சும்மா அப்படி வச்சு அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே வச்சு அப்படியே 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 தூக்கி வெளியே போட்டுட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷா வேற டிக்கெட்லாம் உள்ள எடுக்கலாம்னு பாக்குறீங்களா? ஏன்னா இவங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் அனுப்பி நீங்க என்னத்த பண்ண போறீங்க அப்படிங்கிற எனக்கு சுத்தமா தெரியல. இதுல தண்ணி பழத்தை பாத்தீங்கன்னா எப்பவும் போலதான் தற்பெருமை தற்பெருமை தண்ணி பழம். அது என்ன பண்ணும் உங்களுக்கே தெரியும். தற்பெருமையா பீத்தோம். வந்தோடனே தங்கம் இங்க பார்த்தோன்னா தங்கம் எப்பவும் இல்லாம இந்த பிக் பாஸ்ல லைவ் ஆடியன்ஸ் அவ்வளவு பேர் வந்தாங்களாம் தங்கம். லைவ் ஆடியன்ஸ் வந்து அப்படி எகிரிச்சான். காரணம் என்னன்னா வாட்டர்மெலன் உள்ள இருந்தான்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ட புழுகு ஆகாச புழுவை போட்டுட்டு இருக்காரு. எப்படிப்பா இந்த சீசன்ல நீ வந்ததுனால லைவ் ஆடியன்ஸ் எகிரிச்சா? எப்பா ஏய் லைவ் ஆடியன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சா என்ன? அவன் கதறிட்டு ஆஃப் பண்ணிட்டு ஓடினா, ஐயோ இவன் வந்துட்டானா, இவன் எதுக்குப்பா லைவ்ல வரான்னு சொல்லிட்டு நீ வந்தாலே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஓடினாங்க. நீ கத்தனை கத்த பார்த்து வெறுப்பாயி அவன் தெரிச்சு ஓடினா. இதுல இவர் வந்த உடனே லைவ் ஆடியன்ஸ் அப்படிங்கிறது இந்த சீசன்ல எகிரிட்டான். ஐயோயோ அம்மா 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 எகிரிட்டாலும் அப்படியே கிழிச்சு நட்டத்தான் செய்யும். அத்த கட்டா மீறி ஐயோ யாரோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இவர மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள யாராச்சும் சொல்லியிருப்பாங்க, வாட்டர்மெலன் நீங்க தான் வாட்டர்மெலன் மாஸ், நீங்க தான் கெத்து, சீசன் 9ல வாட்டர்மெலன் தான் கெத்து, அப்படி லைவ்ல வாட்டர்மெலன் வந்தாலே குளு குளு குளுன்னு இருந்துச்சு, நீங்க தான் மாசுன்னு சொல்லிட்டு எவனாச்சும் சொல்லியிருப்பான். எவனாச்சும் சொல்லியிருப்பான், ஓகேவா, எவனாச்சும் சும்மா ஏத்தி விடுறதுக்கு சொல்லியிருப்பான். அதை புடிச்சு வச்சுட்டு வாட்டர்மெலன் வந்தோடனே லைவ் ஆடியன்ஸ் தெரிச்சிட்டு அப்படின்ட்டு இருக்காப்ல. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒண்ணு சொன்னார் பாருங்க, எல்லா ப்ரொமோலையும் நான் தான், எல்லா ப்ரொமோலையும் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் அப்படிங்காப்ல. ஐயய்ய இது பீடன்ஸ் மாதிரியெல்லாம் இருக்கு, அதுக்கு தான் உனக்கும் அந்த இதுக்கும் செட் ஆச்சா? இப்பதான் எனக்கு புரியுது, உனக்கும் பீடன்ஸ் எல்லாம் செட் ஆகிறதுக்கான காரணம் இதுதான். என்ன நீங்க எல்லாம் அந்த அப்படியே நான் ப்ரொமோல வந்துட்டேன், நான் ஃபேமஸ் நான் ஃபேமஸ்ன்னு சொல்றது எப்படி வரீங்க, எதனால ப்ரொமோல வாரீங்க, எப்படி வந்து ட்ரெண்ட் ஆகுறீங்க, இதெல்லாம் பாக்குறதே கிடையாது. எங்களுக்கு ட்ரெண்ட் ஆனா போதும், எங்களுக்கு ப்ரொமோல வந்தா போதும், அது எப்படி வந்தான்னா எந்த ஆளா வந்தான்னா எங்களுக்கு வரணும், அவ்வளவுதான். இவர் ப்ரொமோல வந்துட்டாராம். ஐயோ அதான் சொன்னல ப்ரோ, இதை வச்சே ஓட்டுவார் ப்ரோ, இதை வச்சே ஓட்டுவார். இந்த ஒரு வாரம் ஃபுல்லா செத்தோம் நம்ம எல்லா இடத்துலயும் உட்கார்ந்து. அந்த நாள் பார்த்தோன்னா நான் ஒரு 4 ப்ரொமோல வந்தோமா, நம்ம தான் மாசு, ஐயோ நம்ம தான் மாசு. அப்போ வெளியுள்ள மக்கள் வாட்டர் மெலன் தான் டைட்டில் வின்னர்னு சொன்னாங்க. ஆனா என் கரகம் நான் வெளியே போயிட்டேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து தற்பெருமையை பீத்த போறாரு. நம்ம மாட்டிக்கிட்டோம் கைஸ், நம்ம மாட்டிக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுல யாரெல்லாம் உட்கார்ந்துருக்கா பாத்தீங்களா? தண்ணி பழம், பொய்க்கோழி, அந்த பக்கம் பார்த்தா அரோரா, வினோத்து, சபரி, அதுக்கு அந்த பக்கம் பார்த்தா அவர் பேர் என்ன விக்கல் சுக்ரம், அதுக்கு அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஸ்பேஸ், நம்ம ஸ்பேஸ். இதுல தண்ணி பழம் பெருமையை பீத்த ஆரம்பிச்சோன்னே டக்குன்னு நம்ம பொய்க்கோழி உள்ள போயிட்டு, அண்ணா அவங்களுக்குலாம் எதுவும் சொல்லி அனுப்பலையாண்ணா, எதுவும் சொல்லியாண்ணா, நீங்க என்னன்னா அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்க, எனக்கெல்லாம் பேச முடியாம நான் தவிக்கிறேனா அப்படிங்குது. ஆமா அப்படியே பேசிட்டா மட்டும் மேடம் அப்படியே கிழிச்சு ரெண்டா நட்டிடுவாங்க. சத்தம் கட்டமா கடமா, நீ கொண்டு வந்த கண்டென்ட்டே ஒரு 4 கண்டென்ட், அதுல முக்கியமான கண்டென்ட் இந்த அந்த ஸ்கேண்ட்ராக்கான கண்டென்ட். ஸ்கேண்ட்ராவை அடிச்சு எப்படியாச்சும் ஃபேமஸ் ஆகலாம் நீயும் ட்ரை பண்ற, ஆனா ஸ்கேண்ட்ரா உன்னை மதிக்கவே மாட்டேக்கு. நீ எப்படியாச்சும் அடிச்சிடலாம் எப்படியா அடிச்சிடலாம்னு பாக்குற, ஆனா அது மதிக்கவே மதிக்க மாட்டேங்குது. நீ தான் சைட்ல கிடந்து புலம்பிட்டு இருக்க, பார்க்க சங்கடமா இருக்கு. பொய்க்கோழியை பார்க்க நமக்கு தான் சங்கடமா இருக்கு. இதுல பிக் பாஸ் வந்து தண்ணி பழத்தை கூட்டு வான் பட்டாப்ல, எப்பா அங்க பாரு, நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்த நான் வெளியே தூக்கி போட்டுருவேன், அவ்வளவுதான் சொல்லுவேன், உன் இஷ்டத்துக்கு வாய் பேசிட்டு இருக்காத, இதுக்கப்புறம் நீ திறந்து ஏதாவது இதுக்கப்புறம் நீ ஏதாச்சும் பேசணும்னா மெயின் கேட்டை திறந்து வெளியே தூக்கி போட்டுருவேன் பாத்துக்கோ அப்படின்ட்டாப்ல. எனக்கு தெரிஞ்ச தலைவன் நாளைக்கு வெளியே போயிருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் வாயை இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கண்டிப்பா பெருமை பீத்திக்கிட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா பிக் பாஸ் பாப்பாரு, ஒரு 2 நேரம் பாப்பாரு, 3 நேரம் பாப்பாரு, தண்ணி போல வெளியே கிளம்புப்பான்னு சொல்லிட்டு கேட்டை திறந்து வெளியே தூக்கி போட்டுருவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுல நம்ம ஸ்பேஸ் வேற வந்து உட்கார்ந்துருக்காப்ல. என்ன ஸ்பேஸ், எல்லா இடத்துலயும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, ஆனா எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க? நீங்க தானே இந்த பிக் பாஸ் ஆப்போசிட்ல டிபேட்ல எல்லாம் உட்கார்ந்து பேசுனது சேனல்ல, நீங்க தானே இது. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களை விட்டாங்க? எனக்கு சத்தியமா புரியலையே, சத்தியமா புரிய மாட்டேங்குது ப்ரோ. அது என்ன ப்ரோ கோளாரா இருக்க எல்லாரையுமே ஃபர்ஸ்ட் கொண்டு விட்டுருக்காங்க, எல்லாமே கோளாறு ப்ரோ, வந்திருக்க எல்லாமே கோளாறு. எப்படி சேனல் கொண்டு வந்து உள்ள விட்டாங்கன்னே தெரியல. ஆமா அந்த ஸ்பேஸ் என்ன பேசுவாரு? அவர் முத வாரமே போயிட்டாரு. ஆமா முத வாரமே போயிட்டாரு அன்னைக்கு. ஆமா முத வாரமே போயிட்டாரு. என்ன பேசுவார் இப்ப வீட்டுக்குள்ள என்ன கண்டென்ட் பேசுவாரு, எப்படி எல்லாரும் கூட கனெக்ட் ஆவாரு? அவர் வெளியே போயிட்டா எல்லாரையும் தப்பா தான் பேசினாரு, எல்லாரையுமே ஒரு மாதிரி டவுன் பண்ணி தான் பேசினாரு. இப்ப என்ன பண்ணுவாரு இவர் வீட்டுக்குள்ள உட்காந்து? ஏன் கொடுமை பண்றீங்க பிக் பாஸ் டீம், ஏன் கொடுமை பண்றீங்க? இவங்களெல்லாம் விடலன்னு சொல்லிட்டு நாங்க யாராவது உட்காந்து அழுதமா? தெரியாம கேட்கறேன், இவங்களெல்லாம் விடலன்னு சொல்லிட்டு நாங்க யாராவது உட்காந்து அழுதமா? வேற யாரையா விடலாம் இல்ல, எஃப்ஜே, கனி, பிரவீன்லாம் விட வேண்டியதானப்பா. அவனுக்குலாம் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு மாதிரி தானே. ரெண்டாவது விட்டாவாச்சும் ஏதாவது ஒண்ணு பண்ணுவான், ஏதாவது ஒண்ணு பேசுறது, வாங்குறது, சண்டை போடுறது, இல்லாட்டினா திறமையை காட்டுறது, ஏதாவது ஒண்ணு பண்ணுவான். இந்த கோமாளிகளே ரிட்டர்ன் விட்டு எங்க உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கல, எதுக்கு? தெரியாம கேட்கற, எதுக்கு? எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆனது, அவங்களாம் யாரையா ஒருத்தர் எடுத்து விடலாம்ல. நம்மளை போட்டு செய்யறதே அவருக்கான வேலையா போச்சு ப்ரோ. நம்மளை போட்டு செய்யறதே முழு நேரம் வேலையா வச்சிருக்காப்புல. இதுல ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி பழம் பேச பேச உட்காந்து அப்படி ஜாலியா ராஜா பகவத் மாதிரி உட்காந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காப்புல. எங்க போய் முடிய போகுது தெரியல ப்ரோ, இது எங்க போய் முடிய போகுது, என்ன கண்டென்ட்ல போய் நிக்க போகுதுன்னு தெரியல. செவ்வாய்க்கிழமை ஆயிருச்சு, எல்லாம் வீட்டுக்குள்ள கொஞ்சம் பாதி வந்தது பாதி வேகாததான் வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. இனி நாளைக்கு யார் வர போறா, நாளைக்கு யார் வர போறான்னு தெரியல. ஆக்சுவலா ஆமா, இந்த வாரம் பணப்பெட்டி எப்படியும் புதன்கிழமை வந்து பிக் பாஸ் வந்து பெட்டி எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் வந்து பெட்டி எடுத்துட்டு கிளம்பிடுவாப்ல. ஏன்னா அவர் ரொம்ப தெளிவா பிளான் போட்டு வீட்டுக்குள்ள உள்ள எல்லாரையுமே மயக்கிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது பெட்டி அவர் எடுத்துட்டு கிளம்பிடுவாரு. அப்ப இந்த வாரம் வேற என்னதான் ஃபன் இருக்கும்? வேற ஃபன்னே இருக்காது இல்ல, அவ்வளவுதான், அப்படியே முடிச்சிருவாங்கல்ல. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் செலிப்ரேஷன் தான். அப்படியே சும்மா உட்காந்துருக்குது, அவங்களுக்கான பயண வீடியோ, போட்டோஸ், அந்த மாதிரி விஷயங்களை பாக்குறது, அப்படியே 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 கடந்து போயிடுறது. அவ்வளவுதான் கைஸ், பிக் பாஸே முடிஞ்சு போச்சு. இன்னொரு 3 நாள் இருக்கு, இன்னொரு 3 நாள். அதுக்கப்புறம் கடைசி வாரம் அப்படி தானே இருக்கும். கடைசி வாரம் வந்து சும்மா இவங்களுக்கான அந்த போட்டோஸ் எல்லாம் போடுறது, அந்த மாதிரி விஷயங்களை வச்சிருப்பாங்க. பாப்பா என்ன நடக்குன்னு சொல்லிட்டு ஸ்கேம்ட்ராவை அடிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. பட் ஸ்கேம்ட்ரா மாட்ட மாட்டேக்கு. காலையில கூட நம்ம பொய்க்கோழி ஒரு பஞ்சாயத்து பண்ண ட்ரை பண்ணிச்சு. ஆனா அந்த பஞ்சாயத்துல பொய்க்கோழி தான் மாட்டுது. பஞ்சாயத்து பண்ண முடியாம தனியா போயிட்டு பொய்க்கோழி உட்காந்து கதறிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் கொஞ்சம் ஸ்கேண்ட்ராக்கு திமிர் இருக்கு ப்ரோ. நான் எவ்வளவு பேர் நோட் பண்ணின்னு தெரியல, ஸ்கேண்ட்ராக்கு கொஞ்சம் திமிர் இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல கொஞ்சம் கிளியரா பார்க்கலாம். பட் எனக்கு என்னன்னா, இப்ப தண்ணி பழம் வீட்டுக்கு வந்திருக்காரு. வெளியே இருக்கும்போது ஒரு சில இன்டர்வியூ எல்லாம் கொடுத்திருந்தாரு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கடைசியில கூட கேம்ட்ராக்கான அந்த ஃபிக்ஸை பார்த்துட்டு இது ஃபிக்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்க நடிக்கிறாங்க, கார்ல இருந்து பொத்துன்னு வெளியே விழுந்த உடனே எல்லாம் ஃபிக்ஸ் வராது, இவங்க நடிக்கத்தான் செய்யறாங்க, பார்வதியை வெளியே அனுப்ப பிளான் போட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருந்தாப்ல. அதே பேச்சை வீட்டுக்கு வந்து பேசுவாரா? இல்ல தெரியாம கேட்கிறதா பேசுவாரா? ஆல்ரெடி சொல்லி அனுப்பியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெட் கார்ட் டாபிக்கை கண்டிப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம பொய்க்கோழி கூட பேச முடியாம திணறிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் தடைகள் இல்லைல்ல, தடை அதை உடைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடந்து வருவாப்ல. அப்படிங்கும்போது கடந்து வந்து பேசுவாரா? பேசினா நல்லா இருக்கும் ப்ரோ. பேசினா ஏதாச்சும் கண்டென்ட், இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி தான் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு அமைதியா இருப்பாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அமைதியா இருப்பாரு, தற்பெருமையா பீத்துவாரு, இதை தாண்டி எதுவும் பண்ண மாட்டாருன்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது ப்ரோ. ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து சாவி கொடுத்து ஆடக்கூடிய ஒரு பொம்மை மாதிரி தான். இப்ப சாவி கொடுக்க ஆள் இல்லை, ஓகேவா? சாவி தொலைஞ்சு போச்சு, சாவி அவள் தான், சாவியை வெளியே அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அந்த பொம்மை ஆடாதுன்னு எனக்கு தோணுது. பொம்மைக்கு சர்க்காசம் கூட வராது. அதனால எனக்கு தெரிஞ்சு பொம்மை வந்து அமைதியா பொம்மை மாதிரியே ஒரு இடத்துல உட்காந்துருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி நீங்க தண்ணி பழத்தை உள்ள அனுப்புனீங்க? ஆனா வெளியே எடுக்கும்போது நிறைய ரீசன் வச்சு தானே வெளியே எடுத்தீங்க. ஏன்னா ஓட்டுகள் வச்சு வெளியே எடுக்கல, அது உங்களுக்கே தெரியும். நிறைய காரணத்தை வச்சு தான் நீங்க வெளியே எடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க ரிட்டர்ன் தண்ணி பழத்தை வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு சுத்தமா தெரியல. சுத்தமா ஐடியா இல்லைங்க, சுத்தமா ஐடியா இல்லை. ஏதோ ஒன்று பண்றீங்க, ஏதோ பிளான் பண்றீங்க, அது மட்டும் தருது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.